வணக்கம். ONGC என்எஸ்சி கேஷ் செக்மெண்ட்டை வர்த்தகமாயிட்டிருக்கு. அந்த பங்கை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நாள் ஜூன் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பகல் பதினோரு மணி ஐம்பத்தோரு நிமிடம். இப்போ இரநூத்தி எழுபத்தி நாலு புள்ளி அ அறுபத்தஞ்சில் வர்த்தகமாயிட்டிருக்கு. முதல்ல ட்ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தா, நேற்று கேண்டில் இன்றைக்கு கேண்டில் செக் பண்ணால் இன் இப்போ நடக்கிற ப்ரைஸை காரணியாக வச்சு என்னுடைய ஃபார்முலா அப்படி பார்த்தா ட்ரெண்டு அப் ட்ரெண்டு. இது டெய்லி இந்த சார்ட்டு டெய்லி சார்ட்டு படி சரி. ஆனால் இது என்னென்ன டார்கெட்டு அப்படின்னு பார்க்கணும். இப்போ இது இதுதான் காரணி. இது வந்து இதுக்கு மேலே இரநூத்தி எழுபத்தி நாலு ஐம்பத்தஞ்சுன்னு இருக்குல்ல, இதுக்கு மேலே வர்த்தகம் ஆனால் அப் ட்ரெண்டு, இதுக்கு மேலே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ மேலே போகுதுன்னு வச்சுக்குவோம். இதுக்கு மேலே வர்த்தகம் ஆச்சுன்னா அப் ட்ரெண்டு. அப் டார்கெட் வந்து வீக்லி டார்கெட் படி இது என்னென்னா இரநூத்தி எழுபத்தொம்போது. இந்த இரநூத்தி எழுபத்தொம்போதை கடக்கிறதா என் என்பது சந்தேகம். அதை பார்த்துக்குங்க. அதில் வந்து அதை கடந்து இதை உடைக்காமல் இரநூத்தி எழுபத்தொம்போது புள்ளி பத்தை உடைக்காமல் இருந்தால் மேலும் மந்த்லி டார்கெட் படி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தஞ்சு வரை போக வாய்ப்பு. சரி, இது அப் ட்ரெண்ட் மேலே இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ கீழே வர்த்தகம் ஆச்சுன்னு வச்சுங்க, இந்த விலைக்கு கீழே நிலைக்கு கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு. டவுன் ட்ரெண்டு என்னென்னா இரநூத்தி அறுபத்தொம்போது புள்ளி முப்பது வரையும் கீழே போக வாய்ப்பு இருக்குது. இது ஆஸ் பர் வீக்லி சார்ட்டு. சரி, இது என்னென்னா இந்த இதுப்படி பார்த்தீங்கன்னா அந்த இரநூத்தி அறுபத்தொம்போது புள்ளி முப்பதை உடைச்சா இரநூத்தி அறுபத்தி நாலு புள்ளி பத்து வரை போக வாய்ப்பு. இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. இதுக்கு தகுந்தப்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.